லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயின் மூவிஸ் இணைந்து வழங்கும் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிக்கும் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரின் இந்தியன் டூ ஜூலை பன்னெண்டு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில் இருக்க முடியாது நாடகம் செய்தெல்லாம் வந்து யாரும் யாரையும் ஏமாற்றி விட முடியாது நாம் பெற்ற பிள்ளைகளையே நாம் குறைத்து மதிப்பிடுவதாக ஆகிவிடும் நாம் பெற்ற பிள்ளைகளையே நாம் அவமதிப்பதாக ஆகிவிடும் இழிவு செய்வதாக ஆகிவிடும் யாரையோ பழிப்பதற்காக யாரையோ இழிவுபடுத்துவதற்காக நாம் பெற்ற பிள்ளைகளை நாம் கொச்சைப்படுத்தக்கூடாது இந்த விமர்சனங்கள் ஒரு தனிநபருக்கு எதிரான விமர்சனங்கள் அரசியல் ரீதியாக செய்யப்படுகின்றன என்பது ஒரு வரம் இருந்தாலும் பெண்களை நம் வீட்டு பிள்ளைகளை பெண் பிள்ளைகளை அது கொச்சைப்படுத்துகிற ஒன்று அதை ஒருபோதும் நியாயப்படுத்த முடியாது என்னிடத்திலே ஒரு பத்திரிகையாளர் கேட்டார் நான் திருப்பி கேட்டேன் திருமாவளவன் பரப்பதற்கு முன்பு இந்த மண்ணில் காதல் இல்லையா நான் அந்த பிறகுதான் இங்கே காதல் என்ற சொல் புழக்கத்தில் இருக்கிறதா இது எவ்வளவு பெரிய அபாண்டம் எவ்வளவு பெரிய வீண் பழி இதை சொல்லுகிறவர்கள் தங்கள் வீட்டில் உள்ள பிள்ளைகளையும் கவனத்திலே கொண்டு கருத்திலே கொண்டு பேச வேண்டாமா என்ற ஒரு கேள்வியை எழுப்பினேன் அருமை தோழர்களே காதல் என்பது இயல்பானது என்றால் இயற்கையானது என்று இயல்பு என்றால் இயற்கை என்றுதான் ஒரு இயற்கையான உணர்வு அது வலிந்து உருவாக்க முடியாது ஒருவர் சொல்லி இன்னொருவர் அதை செய்யவும் முடியாது ஆகவே திரைப்படங்களாக இருந்தாலும் சரி நாவல் எழுதுவதாக இருந்தாலும் சரி எந்த படைப்பாக இருந்தாலும் சரி தவறான ஒரு தோற்றத்தை உருவாக்கக்கூடாது இதுதான் என்னுடைய கருத்து என்னுடைய வேண்டுகோள் காதலுக்கு ஏன் எதிர்ப்பு வருகிறது எல்லா நாடுகளிலும் இதுபோல காதலுக்கு எதிர்ப்பு உண்டா கட்டாயமாக இருக்கும் காதலுக்கு எதிர்ப்பு கட்டாயமாக இருக்கும் அதனுடைய பரிமாணங்கள் நாட்டுக்கு நாடு வேறுபடுகிறது இந்தியாவை பொறுத்தவரையில் ஏற்கனவே இங்கு நிறுவப்பட்டிருக்கிற ஒரு கருத்தியல் காதலை மறுக்கிறது இனக்கலப்பு ஏற்பட்டுவிடக்கூடாது அல்லது சாதி கலப்பு ஏற்பட்டு விடக்கூடாது என்பதுதான் அந்த கருத்தியல் சாதி தூய்மைவாதம் என்பதுதான் அந்த கருத்தியல் சாதி விட்டு சாதி திருமணம் செய்தால் ஒரு சாதிக்கான பாரம்பரியத்தில் களங்கம் ஏற்பட்டுவிடும் அந்த சாதி காப்பாற்றி வருகிற தூய்மை கலங்கப்பட்டுவிடும் எனவே திருமணத்தை சாதிக்குள்ளேயே பண்ண வேண்டும் என்பது இங்கே ஒரு கருத்தாக நிறுவனப்படுத்தப்பட்டிருக்கிறது நிறுவப்பட்டிருக்கிறது எஸ்டாப்ளிஷ்ட் அகமனமுறை இது எஸ்சி எஸ்டி மக்களுக்கும் இதர மக்களுக்கும் இடையிலான பிரச்சனை கிடையாது ஒவ்வொரு சாதிக்கும் இடையிலான பிரச்சனை இது ஒவ்வொரு சாதிக்கும் இடையிலான பிரச்சனை இது சாதியிலேயே உயர்ந்த சாதி என்று கருதப்படுகிற பிராமணர்கள் தனித்தனி சாதிகளாகத்தான் இருக்கிறார்கள் அங்கேயும் அகமண முறைதான் உண்டு புறமண முறை கிடையாது அங்கேயும் அகமன முறைதான் சாதி கலப்பு ஏற்படக்கூடாது என்பது அங்கேயும் இருக்கிறது சாதி தூய்மைவாதம் அங்கேயும் இருக்கிறது ஆகவே காதல் ஆர் உதயகுமார் அவர்கள் சொன்னதைப் போல சாதி மதம் மொழி இனம் என்கிற வரையறைகளை தாண்டிய ஒன்று அதை தடுப்பது இந்த கருத்தியல் சாதி விட்டு சாதியெல்லாம் காதலிக்கக்கூடாது காதலித்தால் வெட்டுவோம் இது ஏன் நிகழ்கிறது இனக்களப்பு ஏற்படக்கூடாது சாதி தூய்மை பாதுகாக்கப்பட வேண்டும் சாதி தூய்மை பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக தண்டனை வழங்கப்பட்டது அந்த தண்டனையை வரையறுத்த சட்டம்தான் மனுஸ்மிருதி மனுஸ்மிருதி என்பது ஒரு சட்டம் அது அது ஒரு கோட் ஆஃப் மனு என்றுதான் அதற்கு பெயர் அதுதான் அந்த அந்த தண்டனையை தருகிறது சாதி விட்டு சாதி திருமணம் பண்ணால் அவனோட அளவு பண்ணக்கூடாது ரெண்டு பேரையும் ஒழிச்சிடணும் இல்லைன்னா சாதி கலப்பு ஏற்பட்டோம் சாதி கலப்பு ஏற்படக்கூடாது என்பது ஒரு கருத்தியலாக இந்த மண்ணில் நிலை அந்த கருத்து தான் காதலுக்கு எதிர்ப்பாக நிற்கிறது அதுதான் நாடக காதல் என்கிற புதிய சொல்லாடலை எல்லாம் கொண்டு வந்து நிறுத்துகிறது படைப்பாளர்கள் அதை தாண்டி சிந்திக்க வேண்டும் அதனால வந்து கலைஞர்கள் படைப்பாளர்கள் சுதந்திரமானவர்களாக இருக்க வேண்டும் இந்த மாதிரியான எந்த பிற்போக்கான கருத்துகளுக்குள்ளும் போய் சிக்கிக்கொள்ளக்கூடாது அவர்கள் இயல்பான வாழ்வியலோடு இயைந்து இயங்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் அந்த ஆளுமை உள்ளவர்களால் தான் சிறப்பான ஒரு படைப்பை தர முடியும் அதில் எந்த ஒரு கருத்தையும் ஏற்றக்கூடாது என் கூட இருக்கிறதுனால நான் சொல்கிற கருத்தை தான் சொல்லணும் அப்படின்னு ஒன்றும் கிடையாது என் கூட இருக்கிற தோழர்கள் அவருக்கு ஒரு சுதந்திரம் இருக்குது இப்போ அறம் படத்தினுடைய இயக்குனர் கோபி என் இணைந்து அரசியல் களத்திலும் பணியாற்றுகிறார் ஆனால் அந்த சாயல் இருக்காது அவருடைய படைப்பில் அதுதான் அவருக்குள்ள ஆளுமை அதுதான் அவருக்குள்ள சுதந்திரம் இன்றைக்கு படத்தை பார்த்து வந்த நானன் கவிஞர் காசி காசிமுத்து அவர்களும் அவரை பயங்கரமாக பாராட்டிக்கிட்டே வந்தோம் இந்த பாராட்டு மழையில் நினைஞ்சு உட்கார்ந்து இந்த படம் வெளியே வந்தால் அவர் யாருங்கிறது தெரியும் எவ்வளோ பெரிய இன்டலெக்சுவல் அப்படிங்கிறது தெரியாது படம்னா குத்துப்பாட்டு இருக்கணும் படம்னா வந்து காதல் காட்சி இருக்கணும் படம்னா சண்டை இருக்கணும் கடம் படம்னா வன்முறை இருக்கணும் படம்னா வந்து ஒரு வணிக நோக்கம் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் உடைச்சிருக்கிறார் அவர் வெறும் டிஸ்கஷன் தான் ரெண்டு மணி நேரம் ஒரு அரைக்குள்ளே உட்காந்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க அவ்வளோதான் அதான் படம் அவுட்டோர் ஷூட்டிங்லாம் கிடையாது ஒரு ஊரா கேமராவை எடுத்துகிட்டு சுற்றுறதுலாம் இல்லை ஒரு ரூமை பிடிச்சி ரெண்டு ரூமில் நாலு பேரை உட்கார வச்சு பேச வைக்கிற பாட்டு கிடையாது டூயட் கிடையாது லவ் இல்லை இது மாதிரி எந்த பரிமாணங்களும் அதில் கிடையாது இது படைப்பாளர்களுக்கு உள்ள ஒரு ஆளுமை இது அதில் அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா மக்களை அறிவியலோடு இணைந்து வாழ கற்பிக்க வேண்டும் அறிவியல் என்ன சொல்றது அறிவியல் சொல்றது தான் வந்து யதார்த்தமான உண்மை அறிவியல் தான் யதார்த்தமான உண்மை அதில் எந்த விதமான புனைவும் இருக்காது நம்பிக்கைங்கிற பேரில் எந்த கற்பனையும் இருக்காது எந்த திணிப்பும் இருக்காது அறிவியல் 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 அவ்வளவுதான் அது நிறையா தத்துருபமான காட்சிகளை அதில் பதிவு பண்ணியிருக்கிறாரு பேப்பரை தூக்கி இப்படி எரிஞ்சால் அது பறக்குது அதே பேப்பரை கசக்கி போட்டால் கீழே போ விழுது ஒரு ஃபிசிக்ஸ் ஒரு ஹீரோயினை வச்சு சொல்கிறார் இது ஏன் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும் நீ வேற எதுவும் சொல்லி தராத சாதி ஆண்ட எல்லாம் சொல்லி கொடுக்காத அரச எல்லாம் சொல்லி கொடுக்காத அவன் எந்த காலத்துலையும் ஆண்டான் இன்னைக்கு நீ பிச்சுக்கிட்டு தானே இருக்கிற அவன் கோட்டையை கட்டி ஆண்டாலும் அவன் பரம்பரை இன்னைக்கு என்ன நிலையில அது தான் அர்த்தம் கோட்டை கட்டி ஆண்டவன் பிள்ளை நான் அத்தனை அது பரம்பரை நான் மறுபடியும் அதே கம்பீரத்தோட இருப்பேன் யானையில போவான் குதிரை போவனு போக முடியுதா முடியும் அதுதான் வாழ்க்கை கோட்டை இருந்த இடம் இப்போ வந்து மண்ணா கிடக்குது அதனால அதை சொல்றதுல எந்த அர்த்தமும் கிடையாது அறிவியலை சொல்லிக் கொடுங்கிறார் அந்த படத்துல அறிவியலை சொல்லி கொடு அறிவியல்னா பரீட்சைக்கு எழுதுறதுக்கான அந்த சயின்ஸ் இல்லை வாழ்வியிலே ஒரு அறிவியல் தான் அந்த அறிவியல் அடிப்படையில் தான் உயிரினங்கள் எல்லாம் வாழ்கிறது கற்பனைகளிலும் கற்பனையான நம்பிக்கைகளிலும் சிக்கி கிடக்கிற உயிரினம் தான் மனித குலம் இதுதான் வந்து கற்பிதங்களுக்குள் சிக்கி கிடக்கிற சமூகம் எனக்கு இன்னும் ஒரு பாரம்பரியம் இருக்குது நான் வந்து இந்த குடும்பத்தை சேர்ந்தவன் அப்படி நான் வந்து இப்படிப்பட்ட ஆள் அப்படின்னு ஒரு ஈகோ இது எல்லாமே கற்பிதம் சாதி என்பது ஒரு கற்பிதம் மதம்ங்கிறது ஒரு கற்பிதம் கடவுள் என்பது ஒரு கற்பிதம் கடவுள் உண்டா இல்லையான்னு கேள்வி கேட்ப நீ கடவுள் நம்பியா இல்லையா கேள்வி அது அந்த டிஸ்கஷனை போது உண்டா இல்லையாங்கிறது பிரச்சனை இல்லை நம்பரியா இல்லையா கடவுளை பற்றி நான் எதுவும் பேச தேவையில்லை மனிதர்களுடைய வாழ்க்கை தான் முக்கியமானது நான் எப்படி வாழணும்னு நினைக்கிறேன் அவ்வளோதான் இந்த வாழ்க்கையை எப்படி நான் வாழ்ந்துட்டு போகணும் ஒரு அருமையான ஒரு உரையாடலை வந்து அவர் ரெண்டு மணி நேரத்துக்கான ஒரு திரைப்படமாக உருவாக்கி இருக்கிறார் இப்படிப்பட்ட படைப்பாளர்கள் தான் வந்து இப்போ தேவைப்படுகிறார்கள் ரொம்ப முக்கியம் இப்போ என் கூட இருக்கிறாரு இவங்க வந்து நான் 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 பேசுகிற அரசியலாம் நீங்கள் அதை பேசக்கூடாதா அந்த வசனங்கள்லாம் அதில் வைக்கக்கூடாதா என்ன அந்த சாயல் இல்லை அப்படின்னு நான் வந்து அவரை தூண்ட முடியாது அப்படி கருத்தை திணிக்கவும் கூடாது அது வேறு அவர் இருபத்தி நாலு மணி நேரம் அரசியல் பண்ணுறாரு ஆனால் படத்தில் அது அந்த சாயல் இருக்காது அந்த சாயல் இல்லை அரண் ஒரு படம் நீங்கள் பார்த்தா தெரியும் இப்போ கற்பிதங்களுக்குள்ளே சிக்கி கிடக்கிற மானுடத்தை மீட்பது என்பதுதான் படைப்பாளர்களின் போராட்டமாக இருக்க வேண்டும் கற்பிதங்களுக்குள் சிக்கி கிடக்கிற மானுடத்தை மீட்பது தான் படைப்பாளர்களின் ஆளுமையாக இருக்க வேண்டும் அதுதான் ரொம்ப முக்கியமானது ஆணவ கொலை என்பது ஒரு கற்பிதம் அது என்ன என்னன்னா அவனுக்கு வந்து பெற்ற பிள்ளையை விட பத்து மாசம் சுமந்த பிள்ளை அதனுடைய வாழ்க்கையை விட நான் வந்து என் சாதி கௌரவம் தான் முக்கியம் இந்த இந்த வசந்த செம்பிய மாதவி எனக்கு சாதியும் கௌரவம் தான் முக்கியம் அப்படின்னு சாதியும் கௌரவம் தான் எனக்கு முக்கியம் என்ன கௌரவம் சாதி கௌரவம் கௌரவம் கல்வி அடிப்படையிலான கௌரவம் அல்ல அறிவு அடிப்படையிலான கௌரவம் அல்ல ஆற்றல் அடிப்படையிலான கௌரவம் அல்ல சாதி அடிப்படையிலான கௌரவம் செம்பியன் மாதவி படத்துல

பிரஸ்டீஜுங்கிறது எது நமக்குரிய மரியாதை என்பது என்ன தன்மானம் தான் உண்மையான கௌரவம் என்னுடைய தன்மானம் தான் முக்கியமானது ஒரு டிக்னிட்டின்னு சொல்றேன் அந்த டிக்னிட்டி தான் முக்கியமானது அதை எப்போது பெற முடியும்னா ஒரு தெளிவு வாழ்க்கையை பற்றிய மனித குலத்தை பற்றிய அறிவியலை பற்றிய தெளிவு வருகிற போதுதான் அது நமக்கு புலப்படும் அது நமக்கு புலப்படும் ஆகவே செம்பியன் மாதேவி ஒரு ட்ரெய்லர் தான் போட்டிருக்காரு முழு படம் நம்ம பார்க்கல அதில் வரக்கூடிய காட்சி அதில் வரக்கூடிய வசனம் காதலுக்கு எதிர்ப்பு சாதியின் பெயரால் இருக்கிறது அதை பற்றி அதிலே பேசப்படுகிறது என்பதை நம்மால் உணர முடிகிறது ஏன் திரும்ப திரும்ப பேச வேண்டும் எதற்காக இதை திரும்ப திரும்ப நாம் படமாக்க வேண்டும் திரும்ப திரும்ப விவாதிப்பதன் மூலம்தான் ஒரு பிரச்சனை தீவு எட்டுகிறது மீண்டும் மீண்டும் உரையாடல் தேவைப்படுகிறது நாம நிறைய காலத்துல கடந்த காலங்களில் அரசியல் என்னன்னா காஸ்ட் பற்றிலும் பேசக்கூடாது நமக்கு காஸ்ட் கிடையாது அப்படின்னு தள்ளி விட்டுருவாங்க சாதி பிரச்சனை பற்றி பேசக்கூடாது நம்ம இடத்துல சாதி பிரச்சனை இல்லை ஆனால் இருக்குது உண்மையில் இருக்குது மனுஷன் பிறந்ததிலிருந்து சாகிற வரையிலும் அவனை அறியாமல் அவனை வழி நடத்திட்டு இருக்கிறது சாதி உளவியல் இந்திய மண்ணை பொறுத்த அவன் உடுத்துறதுலேருந்து உண்ணுவதிலிருந்து உறங்குகிற வரையில் அவனை அறியாமல் அவனை வழிநடத்துவது சாதி உளவியல் இது வந்து டிஎன்ஏலே வந்து அதுக்கான கட்டமைப்பை போட்டான் நான் சாதி வழிப்பை பேசினா கூட என்னை ஏதோ ஒரு சக்தி இயக்கிக் கொண்டிருக்கிறது அதில் ஆதிக்கம் செலுத்துவது சாதியாக தான் இருக்கு நான் யாரோட உறவாட முடியும் நான் யாரை நட்பா வச்சுக்க முடியும் எனக்கு யாரு இருக்கிறாங்க ஈஸி இருக்கிறாங்க இந்த இந்த சமூகம் அப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கு அந்த மாதிரி தான் வந்து நண்பர்கள் அந்த மாதிரி தான் உறவுகள் அந்த மாதிரி தான் வந்து இயக்கம் நடவடிக்கைகள் இந்த மண்ணில் அமைக்கப்பட்டிருக்கிறது நாம் ஏன் இதை வேண்டாம் என்று சொல்லுகிறோம் இதற்கு ஒரு நீண்ட நெடிய கசப்பான அனுபவங்கள் இருக்கிறது நான் மட்டும் சொல்லவில்லை ஐயன் திருவள்ளுவன் சொல்லி இருக்கிறார் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னால் காதலை வாழ்த்துகிறார் சாதி ஒழிகை என்கிறார் திருவள்ளுவருடைய நிலைப்பாடு அதற்கும் பின்னால போனால் கௌதம புத்தரும் சொல்றாரு கௌதம புத்தர் வந்து ஏதோ ஒரு மதத்தை உருவாக்கிய குரு என்பதைப் போல மடாதிபதி என்பதைப் போல இங்கே காட்டப்படுகிறது அது கடவுள் போல காட்டப்படுகிறது கிடையாது இந்த மண்ணில் சமத்துவம் இல்லை சமத்துவத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக ஒரு கோட்பாட்டை உருவாக்கியவர் கௌதம புத்தர் சுதந்திரம் சமத்துவம் சகோதரத்துவம் என்பதுதான் பௌத்தத்தின் அடிப்படை கோட்பாடுகள் அரசமைப்பு சட்டத்தில் பிரியாம்புல் என்கிற முகப்புறையில் அம்பேத்கர் அவர்கள் எடுத்து கையாளுகிற இந்த சொற்கள் பகவான் புத்தரின் போதனைகளிலிருந்து நான் எடுத்து கையாண்டது என்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் விளக்கம் தருகிறார் பிரெஞ்சு புரட்சியிலிருந்து நான் எடுக்கல அவருடைய போதனைகளிலிருந்து அவரும் இந்த சாதியின் பெயரால் இருக்கிற சமத்துவ எதிர்க்கிறார் சனாதனத்தால் நிறுவப்பட்டிருக்கிற சமத்துவமின்மையை எதிர்க்கிறார் பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு என்று இங்கே நிறுவப்பட்டிருக்கிற இந்த இந்த உளவியலை அவர் கட்டுடைக்கிறார் ஆகவே இது ஏதோ புதுசா நாம பேசுற அரசியல் கிடையாது நாம இப்ப பேசற வேண்டாம் காதலுக்கு மரியாதை கொடுக்கணும் காதலை வந்து சாதியின் பேரால தடுக்க கூடாது அப்படின்னு நம்ம பேசுறோம்னா இது நம்முடைய கருத்து கிடையாது இப்போ ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக இங்கே பேசப்பட்டு வருகிற கருத்து தான் ஆக இன்னும் உரையாட வேண்டிய தேவை இருக்கிறது இந்த ரெண்டாயிரம் வருஷம் பத்தல இன்னும் உரையாட வேண்டிய தேவை இருக்கிறது இன்னும் ரெண்டாயிரம் வருஷம் கூட பிடிக்கலாம் இதை கடந்து மனிதன் முதிர்ச்சி அடைவதற்கு பக்குவம் அடைவதற்கு உயர்ந்த நிலையை எட்டுவதற்கு உளவியல் பக்குவமடைந்த உளவியலை பெறுவதற்கு இன்னும் பல நூறு ஆண்டுகள் கூட ஆகலாம் நாம் அளவுக்கு இந்த உரையாடலை இன்னும் கூர்த்திட்டுகிறோமோ ஜனநாயக பூர்வமாக இது சரி இது தவறு இது வேண்டும் இது வேண்டாம் இது நியாயம் இது அநியாயம் என்கிற அடிப்படையிலே இந்த உரையாடல்களை நாம் கூர்த்திட்ட கூர்த்திட்ட அது விரைவாக ஒரு பக்குவமடைந்த நிலையை ஏற்றும் ஆகவே செம்பியன் மாதேவி போன்ற திரைப்படங்கள் இன்னும் இன்னும் இங்கே தேவைப்படுகிறது ஆணவ கொலைகள் குறித்த விவாதங்களை இன்னும் கூர்த்தீட்ட வேண்டிய தேவை இருக்கிறது இது மோதலுக்காக அல்ல தீர்வுக்காக இது வன்முறையை தூண்டுவதற்காக அல்ல ஒரு நல்ல வாழ்வியலை கட்டமைப்பதற்காக உரையாடல் நிகழ்த்தாத எந்த பிரச்சனையும் தீர்வை தேடாது தீர்வை தராது புருஷன் பொண்டாட்டி கிடையில் பிரச்சனை இருந்தால் கூட மூஞ்சி மூணு கூடாது பேசணும் திருவி கூட பேசணும் என்னங்கறதை அதுக்குன்னு நேரத்தை ஒதுக்கி வச்சு பேசணும் அப்பதான் அதுக்கு தீர்வு கிடைக்கும் பேசாத எந்த பிரச்சனைக்கும் தீர்வு இல்லை உரையாடல் இல்லாத எந்த சிக்கலுக்கும் தீர்வு கிடையாது ஆகவே இது போன்ற படைப்புகள் எல்லாம் உரையாடல்களுக்கான படைப்புகள் தீர்வை நோக்குகிற தீர்வை நோக்கி பயணிக்கிற உரையாடல்களை உருவாக்குவதற்கான படைப்புகள் அந்த களத்தை தேர்வு செய்து லோக பத்மநாபன் அவர்கள் துணிந்து அந்த கருப்பொருளை எடுத்து கையாண்டிருக்கிறார் அதை இன்றைக்கு ஒரு படைப்பாக இடத்திலே தமிழ்ச் சமூகம் உணர வேண்டும் என்கிற வகையில் சமர்ப்பிக்கிறார் என்பது பாராட்டுதலுக்குரியது அவருடைய முதல் படம் அவருடைய இயக்கத்தில் வெளிவருகிற முதல் படம் மாபெரும் வெற்றியை பெற வேண்டும் அவர் மிகச்சிறந்த இயக்குனர் என்கிற நிலையை எட்ட வேண்டும் இந்த வணிகமயமான கதை பின்னலுக்குள்ளே போய் கொள்ளாமல் ஒரு படம் எடுத்தால் கூட அவர் அவர் ஏழு எட்டு வருஷத்துக்கு எடுத்தார் ஆனால் அறம் இன்னைக்கும் பேசப்படுகிறது ஒரே ஒரு படம் தான் ஒரே ஒரு சின்ன கருப்பொருள் தான் ஒரு படம் எடுத்தால் கூட அதுக்கப்புறம் படம் கூட தேவையில்லை ஆனால் அதில் மனித குலத்துக்கு நாம் என்ன சொல்லுகிறோம் எப்படி அவர்களுக்கான வழிகாட்டுதலை தருகிறோம் அது எப்படி உரையாடலுக்கு உட்படுத்துகிறோம் அதுதான் ரொம்ப முக்கியம் இந்த படம் வந்தவுடனே ஒரு பத்து நாள் பேசு பொருளாக மாறும் கோடி கோடியாக பணம் கொட்டும் அதில் பெரிய பயனடைவாங்க அதுக்கப்புறம் அது போய் இது இங்கே ஒரு வாரத்தில் கிடைக்கும் அதுக்கப்புறம் அது யாரும் பேச முடியாது அப்படி படைப்புகள் அப்படி இருக்கக்கூடாது ஆகவே செம்பியன் மாதேவி படத்தை எழுதி இயக்கியிருக்கிற இசையமைத்திருக்கிற லோக பத்மநாபன் அவர்கள் ஒரு முற்போக்கான சிந்தனை உள்ள சமூக மாற்றத்தை விரும்புகிற இயல்பான இயற்கையான வாழ்வியலை மனித குலத்துக்கு எடுத்துரைக்கிற ஆற்றல் வாய்ந்த ஒரு படைப்பாளராக பரிணமிக்க வேண்டும் இன்னும் இன்னும் அவருடைய புகழ் ஓங்க வேண்டும் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம்